Kerala மக்கள் செய்த செயலால் நெகிழ்ந்து போய் கையெடுத்து கும்பிட்ட முதல்வர் ஸ்டாலின். tamilnadu டின் தென் மாவட்டங்களான thoothukudi, tirunalveli, kanniyakumari, tenkasi இந்த நான்கு மாவட்டங்களில் மிக கடுமையாக பெய்து வரும் கனமழையால் பாதிக்கப்பட்டு வெள்ள நீர் அந்த பகுதியில் சூழ்ந்து பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கின்றது. பாதிக்கப்பட்ட மக்களை tamilnadu டினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின், அமைச்சர்கள் போன்ற முக்கியமான நிர்வாகிகள், தன்னார்வலர்கள் போன்றவர்கள் அங்கே களத்தில் நின்று மக்களை பாதுகாப்பான இடத்திற்கு தங்க வைத்து உணவு, உடை, அவர்களுக்கு தங்குவதற்கான இடங்களை ஏற்பாடு செய்து பாதுகாத்து வருகின்ற இந்த சூழலில் kerala மாநிலத்தினுடைய மக்கள் தங்களால் முடிந்த நிவாரணப் பொருட்களை tamilnadu டிற்கு அனுப்பி வைத்து அந்த மக்களுடைய துயரை துடைக்கின்ற வகையில் ஒரு சிறப்பான செயலை செய்திருக்கின்றார்கள். அந்த செயலுக்கு தனது மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கும் வகையில் tamilnadu டினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்து சமூக வலைதள பக்கத்தில் ஒரு பதிவொன்றை பதிவிட்டிருக்கின்றார். குறிப்பாக கனமழையால் பாதிக்கப்பட்ட tamilnadu மக்களுக்கு kerala மாநிலத்தின் சகோதர சகோதரிகள் நிவாரணப் பொருட்களை அனுப்பி வைத்ததற்காக tamilnadu டினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் kerala மாநிலத்தின் உடன்பிறப்புகளுடைய அந்த அன்புக்கு நன்றி என்று தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டு தனது மனமார்ந்த நன்றியை kerala மக்களுக்கு தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்.